நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான்.
நல்ல விஷயத்திலே வைராக்கியம் பாராட்டுவது நல்லதுதான்.
அதை நான் உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் பாராட்ட வேண்டும்.
அதை உங்களிடத்தில் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, எப்பொழுதும் பாராட்ட வேண்டும். என்ன பாராட்ட? நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டு. நல்லது செஞ்சா, அப்பா நல்லது செஞ்சேன்டா, 4 பேருக்கு உதவி செஞ்சேன்டா அப்படின்னு நல்ல விஷயம் செஞ்சினா பாராட்டு, வைராக்கியம் பாராட்டு. நான் உன்னை ஒன்றும் சொல்லல. ஒருத்தருக்கு துணி கொடுத்தா ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ, செல்ஃபி எடுத்துக்கோ, சோறு போட்டியா சோறு போடுற மாதிரி ஃபோட்டோ எடுத்துக்கோ, நல்ல பாரு ஃபோட்டோ இன்ஸ்டாவில் போடு, யூடியூப்பில் போடு, எது வேணாலும் போடு. ஏதோ நல்ல துணி கொடுக்குற ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், சோறு போடுற ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், அரிசி பருப்பு கொடுக்குற ஃபோட்டோ எடுத்துக்கிறேன், எடுத்துக்கோ போடு, நல்ல விஷயத்த போடுற போடு. ஆனால் அதே கெட்ட விஷயத்தை செஞ்சுட்டு நான் எப்படி செஞ்சேன் பார்த்தியா அப்படி மட்டும் மேன்மையை பாராட்டாத. நல்ல விஷயத்துல வைராக்கியம் பாராட்டு, கெட்ட விஷயத்துல வைராக்கியம் பாராட்டான். பாரு எப்படி எடுத்தான் பார்த்தியா, அவங்க மனைவி சொல்லுது, என்ன சொல்லுது, எப்படி எடுத்தான் பார்த்தியா அந்த திராட்சை தோட்டத்தை, ஒருத்தனை கொன்று அதை உனக்கு கொடுத்தம்பார், ஒருத்தனை சாவச்சு அந்த தோட்டத்தை உனக்கு கொடுத்தம்பார் அப்படின்னு மேன்மை பாராட்டுச்சு பாரு. அடுத்தது அவன் அவன் ரத்தத்தை எப்படி நாய் நக்குச்சோ அதே மாதிரிதான் இவங்க ரத்தத்தையும் நாய் நக்குச்சு. அதே மாதிரி நடந்துதான் பாரு, அதே மாதிரி சம்பவம் நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு அப்படி அப்படி அப்பதான் ஆண்டவர் எலியா என்ற தீர்க்கதரிசி மூலமா சொன்ன வார்த்தையை நினைவு கூர்றான். ஆகா சொன்ன மாதிரியே நாய் நக்கிச்சுடா. சண்டைக்கு போறான், ரதத்துல இருந்து அவன் ஒருத்தன் ஈட்டி எடுத்து குத்திடுறான். நேரம் அந்த ரதத்துல இருந்து அவன் ரத்தம் ஒழுகுது. ஆகாப் சண்டைக்கு போறான் யுத்தத்துக்கு ராஜா. அப்போ ஒருத்தன் ஈட்டி எடுத்து சொருவிடுறான். சரியான பனிஷ்மெண்ட் கொடுத்துட்றான் பாரு. குத்தினோன்னு ஈட்டி உள்ளே போயிருந்தா அப்படியே ரதத்திலே உட்காந்து தலை சாஞ்சிடுது, அப்படியே ரத்தம் அந்த ரதத்துல அப்படியே ஊத்துது. அந்த இடத்துல நாய் வந்து அவன் ரத்தத்தை நக்குது. அந்த சம்பவம் நடக்குது பாரு. இதெல்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா அப்படியே ஒரு படம் பார்க்குற மாதிரியே இருக்கும் பாரு, த்ரில்லிங்காக இருக்கும் அந்த சம்பவம்லாம். ஆனால் நான் பைபிளில் படிங்க இன்ட்ரெஸ்டாக, நான் அதெல்லாம் படிப்பேன் பாருங்க. எப்படிடா இவன் ரத்தத்தை அவன் ரதத்தில் அப்படி சாயிறான், அப்படியே அந்த ரத்தம் ஒழுவும், அப்படியே நாய் வந்து நக்கும் பாரு. அதெல்லாம் நல்லா அழகாக இருக்கும். அதெல்லாம் படிக்க படிக்க அவ்வளோ இதுவாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு எனக்கே ஒரு பயம், அப்பா நம்ம என்ன செஞ்சோமோ அதை வைராக்கியம் பாராட்ட. கெட்டது செஞ்சுட்டுனா தயவு செய்து வைராக்கியம் பாராட்ட, அதை தாழ்த்திடு, ஜபம் கும்பம் பண்ணிடு. ஆண்டவரே எனக்கு என்னத்து கெட்ட விஷயத்துல வைராக்கியம் விட்டு கொடுத்து போகிறத முதல்ல நினைக்கிறேன். நான் தாழ்ந்து போகிறதுல எப்படின்னா கெட்டு போக மாட்டான். விட்டு கொடுக்குறவன் கெட்டு போக மாட்டான். பழமொழியெல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, அலையிலையா, விட்டு கொடுக்குறவன் கெட்டு போகவே மாட்டான். ஒருத்தர் சொன்னார் பார், சாட்சி சொல்கிறாங்க கேளுங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருப்பான். ஒருத்தர் ஸ்வீட் எடுத்து எடுத்து சாப்பிட்டுன்னு இருப்பான். இவன் கூட சேர்த்து சாப்பிடுவான். இவன் என்ன பண்ணுவான், சரி போடா எடுத்துக்கடா இப்படியே பண்ணான். இவன் ஒரு ஸ்வீட் எடுத்தா இவங்ககிட்டயே சண்டை போடுவான். சரி இவன் என்ன பண்ணுவான் தம்பிக்காரன், சரி அண்ணன் சாப்பிட்றான்னு விட்டுருவான், எடுத்துக்கடா எடுத்துக்கடா எடுத்துக்கடா. இவன் அந்த மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா இவனுக்கு தான் அதிகமாக விட்டு கொடுத்தான் பாரு, அவன் எந்த சுகரும் இல்லை, பிபி எல்லாம் நல்லாகிறான். அதான் ஆஸ்பத்திரியில் போயிட்டு வந்து டெஸ்ட் எடுத்தான், சார் உனக்கு 500 தாண்டிச்சு சார் சுகரு அப்படின்னோன்னா இவனுக்கு அப்புக்குன்னு மாத்திரை போடுறாரு. இப்போ ஸ்வீட்டு வானா, சர்க்கரை டீ வானா, அல்லேலூயா, இப்படி எல்லாம் இனி வாழைப்பழம் வானா, பலாப்பழம் வானா, மாம்பழம் வானா. ஏன்? சுகர் ஆயிடுச்சு சார். இப்போ இவன் விட்டு கொடுத்தான் பாரு, சாப்பிட்றான்னு அவன் ஹெல்த்தியாகிறான். சொல்கிறான், தான் சொல்கிறது கேட்கணும். விட்டு கொடுத்தவன் கெட்டு போகல, ஒரு நோயும் வரல. ஆனால் அபகரிச்சு ஸ்வீட்டை சாப்பிட்டான் பாரு, இவனுக்கு உடம்பெல்லாம் சுகரு, அல்லேலூயா, சர்க்கரை. அதான் சொல்றேன், விட்டு கொடுக்குறேன் என்றைக்குமே கெட்டு. அப்போ தான் அவன் நினைக்கிறான், தம்பி அம்மாரியோ நம்ம சாப்பிடாத பொண்ணு நல்லதாக தாண்டா போச்சு, நம்மளுக்கு சுகர் கிகர் வந்துட்டு கண்டா நல்லதுடா அப்படின்னு நினச்சிக்கணும். அந்த மாதிரி ஒரு ஏதாவது ஒன்றா விட்டு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, எனக்குன்னு சாப்பாடு எங்கள் ஒய்ஃப் வச்சுருந்தாங்க. எங்கள் பையன் திடீர்னு வேலையிலேருந்து வந்தான், அவனுக்கு கட்டி கொடுத்து இருக்கிறாங்க, எடுத்துன்னு போய் சாப்பிட்டுட்டு வந்திருக்கிறான். எனக்குன்னு ஏதோ பிரிஞ்சு நல்லா விசேஷமாக செஞ்சு பிரிஞ்சும் ஒரு குருமா ஏதோ செஞ்சுன்னு இருந்தாங்க. நல்லா அந்த வாசனை உள்ளே போனவொன்னே வாசனை வந்து எனக்கு பின்னாடி என் பையன் வந்தான் பாரு, பட்டுன்னு அவனு போட்டு சாப்பிட்டான். நான் போய் குளிச்சுட்டு ரெடியாகி வருது. அப்போ எனக்கு நான் ஒன்றும் இல்லை, வாசனை மட்டும்தாங்குது, பிரிஞ்சு காலி. சரி விட்றா அப்பா சாப்பிட்டான். கேட்டேன், அவனுக்கு கட்டி கொடுத்தான், அவன் கட்டிட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி வீட்டுக்கு வந்து ஒரு ரவுண்ட் அடிக்கிறான் அப்படின்னாங்க. சரி விடுன்னு கம்முன்னு ஆகிட்டேன். பார்த்தா அவனுக்கு பின்னால் இன்னொருத்தர் வராங்க, எங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு, ஒரு பெரிய பாக்ஸ் பிரியாணி எடுத்துன்னு வராங்க, சிக்கன் பிரியாணி. அல்லேலூயா. ஓ, மகிழ்ச்சியாக சாப்பிட்டோம். இவங்க வயிறெல்லாம் ஃபுல்லாகிட்டுக்குது, யாரும் பிரியாணி வானா வானாவா, வயிறு ஃபுல்லாகுது, நீயே சாப்பிட்டுனா. அதான் லெக் பீஸாக வச்சு எடுத்துன்னு வந்தாங்க பாரு. அப்போ தான் நான் நினச்சேன், பிரிஞ்சை விட்டு கொடுத்தது நல்லதாக போச்சு, இல்லைன்னா அதை சாப்பிட்ருந்தா பிரியாணி சாப்பிட்ருக்க முடியாது வாடா நினச்சேன். அந்த மாதிரி நம்ம விட்டு கொடுக்கும்போது நிச்சயமாக நம்ம கெட்டு போக மாட்டோம். அதனால் வாழ்க்கையில் விட்டு கொடுங்க, சில காரியங்களை விடுங்க. அதாவது உங்கள் வீட்டில் ஏதாவது கணவரோ இல்லை மனைவியோ இல்லை குழந்தைங்களோ பெற்றவங்க ஏதாவது ஒன்று இது அடம் பிடிச்சாங்கன்னா சரி விட்டு கொடுங்க. விட்டு கொடுத்து பாருங்களேன், அது அப்படியே சலிச்சு போய் வந்து உங்ககிட்ட ஐயோ அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால் விட்டு கொடுக்குறதுல எந்த ஒரு கெடுதலும் நம்மளுக்கு நடக்காது. அதனால தான் சொல்ல, நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுவது நல்லது. நல்ல விஷயத்தில் வைராக்கியம் பாராட்டுங்க. கெட்ட விஷயமா தயவு செய்து தாழ்த்திடுங்க. கொஞ்சம் கெஞ்சி ஆண்டவரே என் மேலே கிருபையாக இருங்க, இரக்கமாக இருங்கன்னு சொல்லும் போது நம்மளுக்கு கிருபை மேலே கிருபை கிடைக்கும், தயவு மேலே தயவு கிடைக்கும். நல்லா வாழ்வோம், ரொம்ப நாள் இருப்போம், சூப்பராக இருப்போம். பாருங்க, என்ன நடக்க மாட்டான் போல நினச்சாங்க, நந்துன்னு சுற்றினுக்கிறேன், எல்லாம் பார்க்குதுன்னா நான் பையன் நந்துனுக்கிறான்னு. அவ்வளோதான், கொஞ்ச நாள் தான் அந்த உபத்திரவம் போராட்டம் கஷ்டம்லாம், அப்புறம் சரியாயிடுது. இல்லை அதையே நினச்சிருந்தான் ஆகாது. அதுலேருந்து வெளியே வரணும்னா கர்த்தர் மாற்றுவாரான்னு நினச்சி அந்த கஷ்டத்தை விட்டு வெளியே மற்ற காரியங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே போங்க. தேவன் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் ஆசீர்வாதங்களை தருவார். அடுத்த விஷயத்தை பாருங்க, அதே கலாத்தியர்ல பாருங்க, 5ஆம் அதிகாரம் 19, 20. 19ஆம் வசனத்திலே சூப்பரா இருக்கும். மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமா இருக்கிறது.
வெளியரங்கமா இருக்கின்றன. அவையாவன விபசாரம், வேசித்தனம், அசுத்தம், காமவிகாரம், விக்கிரக ஆராதனை, பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள்.
அது என்னன்னா விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விரோதங்கள், வைராக்கியம் போதும், விட்டுருங்க. இத்தனை காரியம் லிஸ்ட் வருது. அந்த லிஸ்ட்ல மாம்சத்தின் கிரியை ஓப்பனா தெரியுதான். என்ன தெரியும்னா அதுல ஒண்ணு வைராக்கியம். மாம்சத்தின் கிரியை வெளியே தெரியுதா? ஓப்பன்ல வெளியரங்கமானா இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? ஓப்பனாக பார்த்தாலே தெரியுது, வெளியே ஓப்பனாகவே தெரியுது, வெளியரங்கமாக இருக்குது. என்னன்னாக்கா நீ கோவப்பட்டாலும் மூஞ்ச பார்த்தாலும் தெரியுது, நீ சந்தோஷப்பட்டாலும் உன் மூஞ்ச பார்த்தா தெரியுது, நீ துக்கப்பட்டாலும் உன் மூஞ்ச பார்த்தா தெரியுது. என்ன தம்பி சத்தி? ஆனால் அந்த தம்பி இப்போ டல்லாக இருந்தாலும் நான் இங்கேருந்து கண்டுபிடிச்சிருவேன் ஏதோ ஃபீலிங் ஆகுறாருன்னு. மகிழ்ச்சியாக இருந்தானே, ஆஹா பிரசங்க நேரம் வரைக்கும் உட்காந்துக்கிறாருன்னு ஒரே ஹாப்பி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் அதுவே வந்து ஒரு மாதிரி கோபமாக இருந்தாலும் இவங்க வந்து தெரிஞ்சு என்னன்னு தெரியல, டென்ஷன் ஆகுறாரு. காலையில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் என்ன வந்துச்சா அது என்ன தம்பி, கர்த்தர் நல்லவர், கர்த்தருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் அந்த தம்பிக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது போயிடுவார். ஆனால் பாருங்க, எந்த காரியத்துக்காக போறாரோ அந்த காரியத்தை முடிச்சு வச்சிட்டாரு. இப்போ அவர் வார வாரம் இங்கே தாங்கிறார். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. என்ன தம்பி கரெக்டா? அவரே சொல்றாரு பாருங்க. எங்க வார வாரம் ஆராதனை முடிச்சோன்னா ஆளை காணாது, என்னன்னு பார்த்தா போயிடுவார். அதான் நினச்சேன், ஆண்டவரே இந்த தம்பியை முடிச்சு வைக்கணும், இங்கேயே உட்கார வைக்கணும்னா பிரசங்கம் முடிகிற வரைக்கும் என்ன பண்ணுவேன், அந்த காரியத்தையே முடிச்சிட்டாரு. இப்போ அவரு எங்கேயும் போவார், இங்கேயே தான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. என்ன தம்பி கரெக்டா? ஆண்டவர் அவரையும் அவன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு ஏற்ற துணையை கொடுத்து வாழ்க்கையில் தேவன் அவங்கள ஆசீர்வதிக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ பாருங்க என்ன சொல்றாருன்னா, மாம்சத்தின் கிரியை வெளியரங்கமாக இருக்குதுன்னா, ஆனால் அது ஒரு வைராக்கியம் ஒன்று. எல்லாம் ஒரு லிஸ்ட்டு போடுறாரு, அதில் வைராக்கியம் ஒன்று இருக்குது. என்ன வைராக்கியம்? கெட்ட விஷயத்துல இல்லை, நல்ல விஷயத்துல வைராக்கியத்தை பாராட்டு அப்படின்றார். உங்களுக்கு இன்னொரு ஒரு காரியத்தை சொல்றேன் பாருங்க. 1 ராஜாக்கள்ன்ற புஸ்தகம் 3ஆம்